தமிழ்நாடு அரசின் 2024ஆம் ஆண்டிற்கான அண்ணல் அம்பேத்கர் விருது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை ரவிக்குமாருக்கு சென்னை தலைமை செயலகத்தில் முதலமைச்சர் mk stalin வழங்கினார். ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் திருநாளின் ஒரு நிகழ்வாக தை மாதத்தின் இரண்டாவது நாளான மாட்டுப் பொங்கல் திருநாளன்று திருவள்ளுவர் தினம் கொண்டாடப்படுகிறது. அதன்படி திருவள்ளுவர் தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இந்த நிலையில் திருவள்ளுவர் தினத்தன்று தமிழ்நாடு அரசின் விருதுகளை முதலமைச்சர் mk stalin வழங்கினார். அதன்படி 2025ஆம் ஆண்டிற்கான திருவள்ளுவர் விருது செந்தமிழ் செம்மல் பெரும்புலவர் மு. படிக்கராமுக்கு வழங்கப்பட்டது. 2024ஆம் ஆண்டிற்கான தந்தை பெரியார் விருது திமுக பொதுச் செயலாளர் விடுதலை ராஜேந்திரனுக்கு வழங்கப்பட்டது. 2024ஆம் ஆண்டிற்கான பேரறிஞர் அண்ணா விருது தஞ்சை மாவட்டம் ஒரத்தநாட்டை சேர்ந்த எல். கணேசனுக்கு வழங்கப்பட்டது. இதேபோல் 2024ஆம் ஆண்டிற்கான அண்ணல் அம்பேத்கர் விருது விசிக பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை ரவிக்குமாருக்கு வழங்கப்பட்டது.
அண்ணல் அம்பேத்கர் விருது மயிலாடுதுறையைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் திரு து. ரவிக்குமார் அவர்கள் பெறுகிறார்.
இதேபோல் 2024ஆம் ஆண்டிற்கான முத்தமிழ் அறிஞர் கலைஞர் விருது முத்து வாவாசிக்கு வழங்கப்பட்டது. கவிஞர் கபிலனுக்கு மகாகவி பாரதியார் விருது வழங்கப்பட்டது. பாவேந்தர் பாரதிதாசன் விருது பேரொலி பொன் செல்வ கணபதிக்கு வழங்கப்பட்டது. ஏழும் தமிழ் தென்ற திருவிக விருது மருத்துவர் GR ரவீந்திரநாத்துக்கு வழங்கப்பட்டது. முத்தமிழ் காவலர் கி.ஆ.பெ. விஸ்வநாதன் விருது வே.மு. புதிய வெர்பனுக்கு வழங்கப்பட்டது. இந்த விருதுடன் ஒவ்வொருவருக்கும் ரூபாய் 5 லட்சம் ரொக்கமும் ஒரு சவரன் தங்கப் பதக்கமும் வழங்கப்பட்டது. விழாவிற்கு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த விசிக பொதுச் செயலாளர் துரை ரவிக்குமார் MP Tamil Nadu அரசின் சார்பில் வழங்கப்படுகின்ற அண்ணல் அம்பேத்கர் விருதை அளித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு அங்கீகாரத்தை வழங்கிய முதலமைச்சருக்கு மனமார்ந்த நன்றி எனவும், அம்பேத்கர் கொள்கைகளை உயர்த்தி பிடிப்பது அரசமைப்பு சட்டத்தையும் ஜனநாயகத்தையும் பாதுகாப்பது ஆகும் என தெரிவித்தார்.
தமிழ்நாடு அரசின் சார்பில் வழங்கப்படுகிற அண்ணல் அம்பேத்கர் பெயரிலான விருதை அளித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஒரு அங்கீகாரத்தை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். அவருக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். புரட்சியாளர் வகுத்து தந்த அரசமைப்பு சட்டத்தினுடைய 75வது ஆண்டு கடைபிடிக்கப்படும் இந்த நேரத்தில் இந்த விருது வழங்கப்பட்டிருப்பது பெருமை அளிப்பதாக இருக்கிறது. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இந்திய அளவில் இன்றைக்கு அவமதிக்கப்படுகிறார். அதற்கு காரணம் அரசமைப்பு சட்டத்திலே அவர் சமத்துவத்தை நிலைநிறுத்தியதுதான். அதை ஏற்றுக்கொள்ள முடியாத சக்திகள் இன்றைக்கு அவரை இழிவுபடுத்துகிறார்கள். எனவே புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை உயர்த்தி பிடிப்பது என்பது அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதாகவும் நாடாளுமன்ற ஜனநாயகத்தை பாதுகாப்பதாகவும் இருக்கிறது. தமிழ்நாட்டில் திராவிடத்துக்கு எதிராக தமிழை நிறுத்துகிற ஒரு அரசியல் போக்கு இன்றைக்கு வலுப்பெற்று வருவதை பார்க்கிறோம். இது கவலை அளிப்பதாக இருக்கிறது. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் தமிழும் திராவிடமும் ஒன்றுதான் என தன்னுடைய ஆய்வுகளின் மூலமாக நிறுவியிருக்கிறார். india முழுவதும் பேசப்படுகிற மொழியாக தமிழ் இருந்தது. மிக பிற்பாடுதான் அது தென்னிந்தியாவுக்கு தள்ளப்பட்டது என்று அவர் நிறுவியிருக்கிறார். நாகர் மக்கள் india முழுவதும் பரவி வாழ்ந்து அவர்கள் தமிழை பேசினார்கள் என்பதை தன்னுடைய ஆய்வுகளின் மூலமாக, ஆதாரங்களின் மூலமாக புலப்படுத்தி இருக்கிறார். தமிழ் என்பதுதான் தமிழ, திராமிழ, திராவிட என்று மருவியது. தமிழும் திராவிடமும் ஒன்றுதான் என்று அம்பேத்கர் தன்னுடைய ஆய்வின் மூலமாக உறுதிப்படுத்தி இருக்கிறார். எனவே இன்றைய சூழலில் தமிழ்நாட்டுக்கும் புரட்சி அம்பேத்கருடைய அந்த கருத்துக்கள் பொருத்தப்பாடுடையவாக உள்ளன. இவற்றை இன்றைக்கு அரசியல் களத்தில் வலுவாக முன்னெடுக்கிற ஒரு பேரியக்கமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கிறது. எங்களை வழிநடத்துகிற தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இருக்கின்றார். இந்த நேரத்தில் இந்த அரசியல் களத்தில் எங்களுக்கு இந்த அங்கீகாரத்தை வழங்கிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.